பிக் பாஸ் ஜாக்லினா அப்படி பண்ணாங்க? கோலமாவு கோகிலா படத்துல நயன்தாராவுக்கு தங்கச்சியா நடிச்ச ஜாக்லின் விஜே, சீரியல், சினிமான்னு பிஸியா இருக்காங்க. பிக் பாஸ் ஷோவுல 17 வாரம் நீடிச்ச அவங்க பணப்பெட்டியை எடுக்கிறதுல தோத்து போய் வெளியே வந்தாங்க. அதை தொடர்ந்து அவங்களுக்கு ரசிகர்கள் பட்டாளம் ஏராளமாச்சு. பிக் பாஸ் ஷோ இம்பாக்ட்ல கிடைச்ச வாய்ப்பு தான் கெவி படம். தமிழ் தயாளன் டைரக்ஷன்ல ஷீலா வினோத், ஆதவன், ஜாக்லின்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. பழங்குடியின மக்களோட வாழ்க்கைய பத்தி எடுக்கப்பட்டிருக்கிற இந்த கெவி படத்துல ஜாக்லின் ஓவரா ஆட்டம் போட்டிருக்காங்களாம். அதாவது ஃபுல் பேமெண்ட் கொடுத்தாதான் நடிப்பேன்னு சொன்ன அவங்க பணத்தை கொடுத்தும் கிளைமேக்ஸ் காட்சிகள்ல நடிக்காம போயிருக்காங்க. உடனே அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு ஜாக்லின் மாதிரி டூப் போட்டு நடிக்க வச்சிருக்காங்க. மேலும் ப்ரமோஷன்ல கலந்துக்கவும் பணம் கேட்டு தொந்தரவு கொடுத்ததா சொல்லப்படுது. அந்த வகையில நயன்தாராவை ஓவர்டேக் பண்ணிட்டாங்க ஜாக்லின்னு எல்லோரும் கழுவி கழுவி ஊத்துறாங்க. வளரும் நடிகையா இருக்கும் போதே இவ்வளவு ஆட்டிடியூட்.